Hi friends, welcome to Meena'sMenu. இன்றைக்கி நம்ம மீனாஸ் மெனுவில் பார்க்க போகிறது சுட சுட மிளகா பஜ்ஜிங்க. பீச்சுக்கு போனோம்னா மிளகா பஜ்ஜி பார்த்துருப்போம் இல்லையா, சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி சுட சுட மிளகா பஜ்ஜி பண்ணலான்ட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மிளகா பஜ்ஜிக்குன்னு நம்ம விற்போம் இல்லையா, அந்த மிளகா வாங்கியிருக்கேன். அது ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு நாலாக தான் போட போகிறேன். அப்போ தான் எண்ணெயும் கம்மியாக யூஸ் ஆகும். தேவையான பொருட்கள் பார்த்தெல்லாம் கடலை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ண மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம் வாசனையாக இருக்கிறதுக்கு, தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, பேக்கிங் சோடா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். முதல்ல பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாங்க. எடுத்து வச்சேன் கடலை மாவு போட்டுக்கிறேன். அடுத்து அரிசி மாவு போட்டுக்கிறேன். அடுத்து chilli powder, ஜீரகம், பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி, பேக்கிங் சோடா, உப்பு தேவையான அளவு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாங்க. இதை முதல்ல நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்த பதத்துக்குங்க. அப்போ தான் மாவு அந்த மிளகால ஒட்டும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கஷ்டம். மிளகா எடுத்துட்டு கீறி விட்டுடுங்க, பாதியாக ஆக்கிடுங்க. முழு மிளகாவும் போடலாம், ஆனால் வெடிச்சிடும் சில டைமில். கீத்தா அரிஞ்சு போடுங்க. பஜ்ஜி மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பெரிய மிளகாவாக இருக்கிறதுனால நான் நாலாக போட்டிருக்கேங்க. அடுப்பில் வானொலி வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போது இந்த பஜ்ஜி மாவில் மிளகாவை நல்லா துவைச்சிக்கோங்க. ஜீரகம் எதுக்கு போடுறதுன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்குன்றதுக்காகத்தான்.
நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் திருப்பி போட்டுடலாம். இப்போ நல்லா திருப்பி விட்டுடலாங்க. இந்த ஓசை அடங்கினோடனே எடுத்துட்டா சுவையான மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடுங்க. ஓசை அடங்கிடுச்சுங்க, எடுத்துடலாம். சூப்பரான சுவையான மிளகா பஜ்ஜி ரெடிங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.